என் இனிய வலைதள பிரியர்களுக்கும் தமிழ் இன மக்களுக்கும் இந்த கருத்துரையில் ஒரு பழமையான கதையை எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்கிறேன். இது நம் தமிழகத்திற்கு பொருத்தமாயிருக்கும் என்பதை நினைத்துதான் இந்த தலைப்பை எடுத்து அதற்கான கருத்துரையை விளக்கியிருக்கிறேன். இதன் தலைப்பு அளவு மீறினால் ஆகிவிடும் ஒட்டக கதை. தலைப்பு அளவு மீறினால் ஆகிவிடும் ஒட்டக கதை. புழுவை விட கேவலமாய் வாழ்வதா, தமிழனின் வீரம் இங்கே வீழ்வதா? தமிழன் புழுவை விட கேவலமாய் வாழ்வதா, தமிழனின் வீரம் இங்கே வீழ்வதா? எங்கடா உன் துருதுருப்பு, மறந்துவிட்டதா உனது துடிப்பு? தமிழா எங்கடா உன் துருதுருப்பு, மறந்துவிட்டதா உன் துடிப்பு? எங்கு பார்த்தாலும் தமிழன் அலக்களிப்பு, தமிழனின் உரிமைகள் பறிப்பு. எங்கு பார்த்தாலும் தமிழன் அலக்களிப்பு, தமிழனின் உரிமைகள் பறிப்பு. விழிப்பாய் முன்னோக்கி செல், இனி போராடி உரிமைகளை தக்க வைத்துக் கொள். தமிழனே விழிப்பாய் முன்னோக்கி செல், இனி போராடி உரிமைகளை தக்க வைத்துக் கொள். தமிழனுக்கு எதிராய் தினம் திரளுகிறது ஒரு கூட்டம். தமிழனே எங்கடா உன் சீற்றம்? எங்கு பார்த்தாலும் போதைகளின் போலிகளின் ஆர்ப்பாட்டம். தமிழனுக்கு எதிராய் தினம் திரளுகிறதே ஒரு கூட்டம். தமிழனே எங்கடா உன் சீற்றம்? எங்கு பார்த்தாலும் போலிகளின் ஆர்ப்பாட்டம். தொடரும் வட இந்தியர்களின் ஆதிக்கம். இது விரைவில் தமிழனுக்கே ஆப்பு வைக்கும். சுயநலத்திற்காக லாபத்திற்காக தமிழக முதலாளிகள் தமிழக முன்னேற்றம் என்று தனக்கான முன்னேற்றத்தை நினைத்து கொண்டு வட இந்தியர்களுக்கு அடைக்கலம் கொடுப்பதை நான் குறை சொல்லவில்லை. அது நமது தமிழரின் பண்பாடு பரம்பரையின் வழியோடு விழிப்போடு அதனுடைய வழியை நாம் ஏற்றுக்கொள்வோம், ஏற்று செல்வோம். ஆனால் எதற்கும் உண்டு அளவு. இன்று தமிழக முதலாளிகள் குறைந்த கூலி என்று நிறைய வட இந்தியர்களை நாம் தமிழகத்திற்குள் அடைக்கலம் கொடுத்து வருகிறார்கள். இதன் பொருட்டு வட இந்தியர்கள் நிறைய முதலாளிமார்களாய் உருவெடுத்து தினந்தோறும் நாம் தமிழர்களை அடிமைப்படுத்தி வருகிறார்கள் என்பது நான் சொல்லி தெரிய தேவையில்லை. இது என் நெஞ்சில் அழுத்தி கொண்டு இருந்தமையால் தான் இதை எதிர்காலங்களில் தமிழக மக்கள் ஒரு சிரமத்திற்கும் ஒரு சிக்கலுக்கும் உட்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக முன்னெச்சரிக்கையாய் இந்த கவிதையை என் தமிழக மக்களுக்கும் என் தமிழக இளைய சமுதாயத்திற்கும் கொடுக்க கடமைப்பட்டுள்ளேன். அதனால்தான் நான் சொல்லுகிறேன், அடைக்கலம் கொடுப்பதில் தவறில்லை, ஆனாலும் அதற்கும் அளவு இருக்கிறது. இன்று உலகளவில் எந்த ஒரு சூழலை எடுத்துக்கொண்டாலும் பேராசையும் ஆக்கிரமிப்பின் ஆதிக்கமும் தான் உலக அழிவிற்கு இன்று மூலமாய் நிறைய நாடுகளில் ஏறக்குறைய போராக கூட உருவெடுத்து நடந்து கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் நான் சிந்திக்கின்ற போது எம் தமிழகம் ஏற்கனவே சுற்றுப்புறங்களால் மிகவும் நெருக்கடிக்கு உள்ளாகி வதைப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் மேலும் எதிர்காலங்களில் எம் இளைய தலைமுறை வரும் தமிழக தலைமுறைகளுக்கு நாமளே தெரிந்து ஒரு நெருக்கடியை உருவாக்கிவிடக் கூடாது என்ற எண்ணத்தில்தான் இதை நான் தமிழக மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் சுட்டி காட்டுகிறேன். இதை சுட்டி காட்டுவதால் நான் வேற்றுமைக்கோ அல்லது இந்திய இறையாண்மைக்கோ விரோதமாய் செய்கிறேன் என்று யாரும் தயவு செய்து நினைத்துவிட வேண்டாம். இறையாண்மை என்பது, ஜனநாயகம் என்பது எனக்கும் ஏறக்குறைய நன்றாகவே தெரியும் ஓரளவிற்கு.
நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், அடைக்கலம் கொடுப்பதில் நாங்கள் தார்மீகமானவர்கள், தமிழர்கள் தாய்க்கு சமமானவர்கள். ஆனால் ஒட்டக கதையாகிவிடக் கூடாது. ஒரு கூடாரத்தில் மழை பெய்து கொண்டு இருக்கும்போது உள்ளே ஒருவர் இருக்கையில் ஒரு ஒட்டகம் தலையை நுழைத்துக் கொள்கிறேன், மழை வருகிறது, மிகவும் புயலாக மழை உருப்பெறும் போல இருக்கிறது, கொஞ்சம் உடலை நுழைத்துக் கொள்கிறேன் என்று படிப்படியாய் அந்த மழை நிற்பதற்குள் கூடாரத்தில் இருந்தவர்களை வெளியே ஏற்றிவிட்டு அந்த ஒட்டகம் கூடாரத்துக்குள் தங்கி ஆட்சி அதில் வசித்து ஆட்சி செய்ததைப் போல் தமிழகம் மாறிவிடக் கூடாது என்ற ஒரு எதிர்கால நோக்கோடுதான் இதை தமிழக மக்களிடம் என் கருத்தாய் முன்மொழிகிறேன். அதைத்தான் நான் வரிகளில் சொல்லியிருக்கிறேன். தொடரும் வட இந்தியர்களின் ஆதிக்கம் இது விரைவில் தமிழனுக்கே ஆப்பு வைக்கும். அப்போதுதான் தமிழனுக்கு வலிக்கும், சீக்கிரம் இது எதிரொலிக்கும். இவைகளை வரையறுக்க தவறினால் சீக்கிரம் இது எதிரொலிக்கும். மற்ற மாநிலத்தாரின் வருகை அதற்கு கொடு அளவான சலுகை. மற்ற மாநிலத்தாரின் வருகை அதற்கும் கொடு அளவான சலுகை. எதுவும் மீறக்கூடாது அளவை, அளவு மீறினால் ஆகிவிடும் ஒட்டக கதை. எதுவும் மீறக்கூடாது அளவை, அளவு மீறினால் ஆகிவிடும் ஒட்டக கதை என்ற இந்த கருத்தை தயவு செய்து அரசும் பரிசீலனை செய்து தமிழக மக்களுக்கான வழிமுறைகளை எதிர்கால சந்ததிகளுக்கும் ஒரு வாழும் வழிவகைகள், வாழ வழி இந்த மண்ணில் எப்போதுமே இருந்து கொண்டு இருக்கணும், இருக்க வேண்டும் என்பதை அரசு வலியுறுத்தி, அரசும் இந்த மாற்று மாநிலத்தாரின் வருகைகளை பரிசீலித்து அதற்கும் அளவான உதவிகளை செய்து நம் வளங்கள் நலங்கள் நமக்கானது, வருபவர்கள் வாழட்டும், தவறில்லை. ஆனால் நம் எதிர்கால சந்ததிகளுக்கு அதனால் எந்தவித இடையூறும் எதிர்காலத்தில் பாதகங்களும் நேராத வகையில் ஒரு வரையறையை உருவாக்க வேண்டும் என்று இந்த கருத்துரையின் மூலமாக அரசுக்கும் ஒரு கோரிக்கையை வைத்துவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.